நம்ம வந்து எல்லோரும் நினச்சிட்டு இருக்கிறோம் இன்றைக்கி வந்து இந்த மேன் அனிமல் கான்ஃப்ளிக்ட், அதாவது மனித வன உயிரின மோதல்கள் அப்படிங்கிற பற்றி இன்றைக்கி வந்து ஒரு பரவலாக முக்கியமாக அதில் வந்து எல்லா வனவிலங்குகளும் அந்த மோதலில் ஈடுபடுறதில்ல. சில இடங்களில் சில அனிமல்கள், முக்கியமாக வந்து வால்பாறைன்னு எடுத்துக்கிட்டோன்னா அங்கே சிறுத்தை. ஆனால் வந்து அதையும் நம்ம வந்து ஒரு கட்டுக்குள் கொண்டு வரலாம். ஒவ்வொரு மோதல்களும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளால் ஈஸியாக வந்து அதை தடுக்க முடியும். அதுக்கு காரணம் வந்து நம்ம தான் வந்து அதில் வந்து ஈடுபாடு இருக்கணும். நம்ம அதை புரிந்து கொள்ள வேண்டும். ஏன் இந்த மோதல்கள் உருவாக்கப்பட்டது, இதை எப்படி தடுக்கிறதுக்கு நாம் என்ன செய்யணும். ஏன்னா வந்து அனிமல் வந்து இருக்கும், ஆனால் மனிதர்கள் நாம தான் வந்து அந்த மோதல்களை தடுப்பதில் வந்து சில முறைகளை வந்து கடைப்பிடிக்க வேண்டும். ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு மாதிரி, யானைகள் இருக்கிற இடத்துல எவ்வாறு வந்து என்னென்ன விஷயங்கள் நம்ம கடைப்பிடிக்க வேண்டும், புலிகள் இருக்கிற இடத்துல என்ன மாதிரி விஷயங்கள் கடைப்பிடிக்க வேண்டும். ஏன்னா இதெல்லாம் கடைப்பிடித்தால்தான் அந்த மோதல்களை நம்ம தடுக்க முடியும். அதே நேரத்தில் வனவிலங்குகள் வந்து நம்ம எப்போவுமே வந்து அதை நம்மளுக்கு நன்மை செய்கிற ஒரு நண்பர்கள் மாதிரி தான். அதை நம்ம வந்து ஒரு எப்போவுமே ஒரு இதாக பார்க்கக்கூடாது. காரணம் அந்த வனவிலங்குனால தான் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த வனப்பகுதி வந்து உருவாக்கப்பட்டிருக்கிறது. அந்த வனப்பகுதியினால தான் இன்றைக்கி நம்ம வந்து இப்போ இன்றைக்கி எல்லா நதிகளும் வந்து டேம் எல்லாமே வந்து ஃபுல்லாக இருக்குது. வருடம் வந்து ஒரு காலத்தில் வந்து மழை வந்து ரொம்ப கடந்த ஒரு 5-6 வருஷம் பார்த்திங்கன்னா ஒரு சைடு வந்து குளோபல் வார்மிங் கிளைமேட் சேஞ்சினால வந்து எராட்டிக் ரெயின்ஃபால் இருக்க தான் செய்யுது. ஆனால் பருவத்தே மழை வந்து இல்லை, அது வந்து உண்மை. பட் ஆனால் இந்த இருக்கும் இந்த வனப்பகுதியை நம்ம வந்து பாதுகாக்கிறதுனால தான் இந்த மழையும் நம்மளுக்கு வந்து கிடைக்குது. அதனால தான் வந்து இந்த மலை மற்றும் இந்த வனப்பகுதியில் உருவாகும் இந்த நதிகள்னால தான் மக்களுக்கு வந்து நீர் ஆதாரமே. அதனால தான் வந்து இந்த ஒரு விழிப்புணர்வு இந்த தினத்தில் மக்களிடையே எடுத்துரைக்கப்படுகிறது.
சார், இப்போ இந்த குடியிருப்பு பகுதிகளில் வந்து யானைகள் வர்றது, அப்புறம் மனிதனுடைய அந்த அதாவது ட்ராவலிங் ரூட்ஸ், அதில் இந்த அடிக்கடி சிறுத்தைகள்லாம் கிராஸ் பண்ணுறது.
ட்ராவலிங் ரூட்ஸ் எல்லாமே இருக்கிறது வனப்பகுதி தாங்க. அதனால் வனப்பகுதியில் தான் வந்து ட்ராவலிங் ரூட்ஸ் இருக்குது. அப்போ வனப்பகுதியில் ஒரு சாலை செல்லும் பொழுது அந்த சாலையில் வந்து சிறுத்தை வருதில் என்ன தப்பு? சிறுத்தை அங்கே இருக்க தான் செய்யும். நம்ம தான் வந்து சில அதை தான் நம்ம வந்து சில விதிகளை கடைப்பிடிக்கணும்னு சொல்கிறோம். வனத்துக்குள்ளே வந்து போகிற சாலையில் வந்து வண்டியை நிப்பாட்டக்கூடாது, இறங்கி யாரும் இது பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறோம். அந்த விதிகளை அவங்க கடைப்பிடித்தாலே போதும்.